Madurai reserveline பக்கத்தில் வந்து இந்த வீடு வாடகைக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். வாடகை 10,000 ரூபா, அட்வான்ஸ் 50,000 ரூபா வரும். வீடு புது வீடு, ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். மெயின் ரோட்டுக்கு பக்கம்தான் வீடு. ஃபஸ்ட் ஃப்ளோர் வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க டைரெக்டாக மெம்பர்ஷிப் ஆகிக்கலாம். மெம்பர்ஷிப் ஆனீங்கன்னா ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் ஓனர்கிட்டயே பேசி முடிச்சுக்கலாம். வீடியோ இல்லாதனால மெம்பர்ஷிப் வந்து 29 ரூபா தான். 29 ரூபா கட்டி மெம்பர்ஷிப்பாக ஜாயின் பண்ணிங்கன்னா ஓனர் நம்பர் உங்களுக்கு கொடுக்கப்படும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. வீடு சூப்பர் வீடு, கிழக்கு பார்த்த வாசல்.